சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் விஜயா வீட்டில் வந்து எல்லாருமே பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கும்பல் வருது. யாருன்னு சொல்லி பார்த்தா விஜயாவோட டான்ஸ் கிளாஸில் ஒரு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும். அந்த பேரண்ட்ஸ் தான் வந்திருப்பாங்க. உன் என் உன்னை நம்பி என் பொண்ணை அமுச்சு விட்டேன், ஆனால் இப்படி இருக்கா, பொண்ணுங்க வந்து யார்கிட்ட பேசுகிறாங்க பழகுறாங்கன்ட்டு நீ பார்க்காண்டமா, நீ ஒரு டீச்சர் தானே அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. நீ என்ன கிளாஸ் வச்சு நடத்துகிற அப்படின்னு சொல்லி அசிங்கமாக பேசும்போது முத்து வந்து கோவத்தில் அடிக்க போகிறாங்க. அண்ணாமலை தான் தடுக்கிறாங்க. அப்புறம் விஜயாவை அடிக்கிறதுக்கு ஒரு லேடி வராங்க. அப்போ மீனா கையை பிடிச்சிட்டு என் மாமியார் மேலே கையை வச்சா உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி கையை முறுக்கி திருக்கி தள்ளி விட்டுறாங்க. அப்போ நீங்கள் எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, என் பொண்ணு நிலமை இப்படி ஆகிப்போச்சு, அங்கே போய் கேட்டால் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே முத்து வந்து இந்த விஷயத்துக்கான தீர்வை நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களும் கலைஞ்சு போயிடுறாங்க. விஜயா வந்து ரொம்ப பயந்து போயிருக்காங்க. ஸ்ருதி வேற அதையும் இதையும் சொல்லி பயங்காட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, நான் இந்த விஷயத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. விஜயாவுக்கு வந்து இது பிடிக்கலை, இவன் கையில் மட்டும் பொறுப்பு கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், வேணும்னே என்னை மாட்டி விட்டுருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கெல்லாம் அந்த புத்தி கிடையாதுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. மனோஜ் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுவார், அவர் வந்து ரொம்ப டெரராக பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறாங்க. ஆமாம், ரவுடிக்கிட்ட கொடுத்தா தானே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் சொல்கிறாங்க. மீனாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. அவர் ஒன்றும் ரவுடி இல்லைன்னா அவர் வந்து எந்த விஷயத்தையும் கரெக்டாக பண்ணுவார், உங்களை மாரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரவியும் சொல்கிறாங்க, நீ எதுக்குடா தேவையில்லாமல் இட நேரத்தில் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மனோஜ்கிட்ட. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.